வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை தூய்மை அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. இந்த குறள் பாருங்கள், ஒரு நையாண்டியோட வர குறள். எற்றென்று இறங்குவ அப்படின்னா, ஐயோ இந்த மாதிரி ஒரு தவறை நம்ம வந்து யோசனை இல்லாமல் செஞ்சுட்டோமே அப்படின்னு இறங்குனா வருந்துருது. அப்படி நம்மளே நம்மளோட செயலை பார்த்து வருந்துற மாதிரி சில செயல்களை வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம செஞ்சுருவோம். யோசனை பண்ணி பார்த்தா ஏன் அன்றைக்கி அதை செய்யாமல் இருந்திருக்கலாம், அந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி செய்யாமல் இருந்திருக்கலாம், அப்படி எவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து மனிதர்கள் தானே, சில சமயம் தவறுகள் வந்து நடக்கிறது வந்து சகஜம். அதை வந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது. எற்றென்று இறங்குவ செய்யற்க, அந்த மாதிரி பின்னாடி வந்து வருத்தப்படுமோ அப்படின்னு தெரிஞ்சால் அந்த காரியத்தை செய்யாமல் இருக்கிறது நல்லது. செய்வானேல் ஒரு வேலை செய்துட்டால் என்ன பண்ணுறது, நம்ம we tend to make mistakes இல்லை, அந்த மாதிரி ஒரு சில சமயம் நடந்துருச்சுன்னா மற்ற என்ன செய்யாமே நன்று. இந்த மற்ற என்ன அப்படின்னா அண்ணா அப்படின்றது அது போல அப்படின்ற பொருள் வருது. அந்த மாதிரி மற்ற காரியங்களை செய்யாமை நன்று அப்படின்னு ஒரு பொருள் வருது. இதில் இந்த மற்ற என்ன அப்படின்றதுக்கு இரண்டு விதமான பொருள்கள் வந்து சொல்கிறாங்க உரையாசிரியர்கள். பரிமேலழகர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காரியத்தை வந்து தவறு, தேவையில்லாத காரியம் அது நம்ம வந்து தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னா, செஞ்ச பிறகு அதுக்காக வருத்தப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வருத்தத்தை திருப்பி திருப்பி அந்த வருத்தப்பட்டுட்டே உட்காந்துட்டு இருக்காத. Yeah, I made a mistake, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அந்த தவறை வந்து திருத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசி அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தவறு செஞ்சிட்டீங்கன்ட்டு அந்த தவறுக்காகவே திருப்பி திருப்பி ஐயோ இப்படி செஞ்சுட்டேன்னு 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 அப்படின்னா என்னாகும், இன்னும் உங்கள் மனநிலை வந்து குறைஞ்சி எதை செய்யறதுக்கும் ஒரு ஊக்கம் இல்லாமல் போயிடும். ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதே வந்து உங்களை மேலும் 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 கீழ் நோக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். அதனால் அதை பண்ணாத, தவறு தானே, மனிதர்கள் நம்ம தவறு செய்யறது சகஜம், இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசி, அப்போ அந்த தவறுலேருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு பரிமேலழகர் சொல்கிறாரு. மற்றவர்கள்லாம் எழுதுகிற உரையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற என்ன செய்யாமல் நின்று அப்படின்னா அதற்போல் காரியங்களை ஒரு முறை செய்துட்டுன்னா திரும்ப அந்த மாதிரி காரியத்தை செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு பொருளும் வந்து சரின்னு தான் எனக்கு தோன்றுது. ஆனால் பரிமேலழகர் வந்து அந்த ரெண்டாவது உரையை வந்து மறுக்கிறாரு. ஏன்னா அந்த மாதிரி வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து நம்மளோட இதுக்கு தான். ஏன்னா ரெண்டுமே வந்து இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் செஞ்சுட்டோம் தவறு அப்படின்னாக்கா அந்த தவறுக்கு வருந்தாமல் இருக்கிறது வந்து சரி ஒரு தவறு நடந்துச்சு நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்கிறதுக்கான ஒரு துணிவை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இன்னொரு உரையாசிரியர் சொல்கிற மாதிரி அந்த தவறு திருப்பி செய்யாமல் இருக்கிறதும் எப்போவுமே நல்லது தான். சரிங்களா? இது வந்து பரிமேலழகர் வந்து அது ஏன் வந்து நீ வந்து அதுக்காக திரும்பி திரும்பி வருத்தப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, எதுக்கு சொல்கிறாருன்னா, மற்றவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, திருப்பி திருப்பி அன்றைக்கி பாருங்கள் நான் அந்த மாதிரி செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்மளே ஒரு 10 முறை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. சாதாரணமாக நம்ம சொல்கிறோம். பட் இங்கே வந்து இது வந்து யாருக்கு சொல்கிறாருன்னா அமைச்சருக்கு வந்து சொல்கிறாங்க. அப்படி அவர் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தாருன்னா மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இவன் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவனுக்கு வழி தெரியல, தைரியம் இல்லைப்பா, திருப்பி வந்து அந்த என்ன தப்பு பண்ணானோ அந்த தப்பை வந்து எதிர்நோக்கிறதுக்கு அவனுக்கு தைரியம் இல்லை, திருப்பி திருப்பி வந்து தேவையில்லாத சொல்லிகிட்டு இருக்கிறான் அப்படின்னும், இவன் செஞ்சதை இவனே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கான், அது செய்யாமல் தானே இருந்திருக்கணும், அந்த அறிவு கூட இல்லாமல் செஞ்சுட்டு இப்போ திருப்பி அதையே சொல்லிகிட்டு இருக்கான் பாரு. இப்படி எல்லாரும் வந்து பேசுவாங்க. அதனால் இகழ்ந்து பேசுவாங்க. அதுவும் அமைச்சர் அப்படின்னா கேட்கணுமா, எப்படா வந்து ஒரு தப்பு பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காம ஒரு தவறு நடந்துருச்சா, சரி இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறது தான் வந்து எல்லாருக்கும் நல்லது. அதுவும் அமைச்சருக்கும் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்ல. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.